இல்ல பெரிய கடையா இருக்கப்பா. வாங்க
இல்லை நீ
அண்ணாவா, மாலை போட்டவனா கை தட்டணும்.
போட்டோம் போட்டோம்.
இல்ல பெரிய கடையா இருக்கா? ஆ போட்டு. எப்பா விசில் அடிச்சாங்களா? மிஷின்ல இருந்து வருதா? செம்ம செம்ம. இப்போ பட்டாசுலாம் இப்போ கிலோ கணக்குல வருது. ஆயானந்து பட்டாசுலாம் கிலோ கணக்கா இப்போ?
ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆ
இது நம்ம தம்பிண்ணே,
நல்லா இருக்கீங்களா?
இதுதான் நம்ம மீன்.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
அவர் பையன் இவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
வாங்க வாங்க. எல்லாம் நல்லா மயில் இதெல்லாம் நல்லா இருக்கு. இது என்னது இது பட்டாசு இது?
இது வந்து பீகாக்ண்ணே. இது வந்து இங்கே வச்சா போதும், அஞ்சு இதுலேருந்து மயில் தொகை மாதிரி வரும். ஃபுல்லாமே டிஃப்ரெண்ட் வரும்.
ஓ, அதாவது இந்த பட்டாசு வந்து மயில் பட்டாசு. திரி பத்த வச்சோன்னா இதுல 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 மயில் மாதிரியே அப்படி அப்படி வருமா?
ஓகே,
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. எவ்வளவு இது?
இது கிலோ தானே, கிலோ நானூற்றம்பது.
கிலோ கணக்கு தான்.
எது எடுத்தாலும்.
ஓ, ஒரு கிலோ நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. Super super. நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஏதோ சின்ன கடையா இருக்கும் போல அப்படின்னு நினைச்சேன். நல்லா பிரம்மாண்டமா இருக்க. இது கிட்டாரா?
ஆமாண்ணே, இது வந்து சவுண்டு வரும்ல, விசில் சவுண்டு, அந்த இது சைரன் மாதிரி வரும். இது வந்து ஸ்டாண்டு. இது வந்து இப்படி வச்சு வச்சாலே போதும் அந்த சவுண்டு.
ஓ ஓ இப்போ எதனா ரோட்ல சரக்கு இருக்கு வச்சுட்டு எதனா பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அப்ப போலீஸ் வண்டி வை வை வைன்னு கத்தின்னு வந்தாங்கன்னா போலீஸ் வந்துச்சுப்பா அப்படின்னு ஓடுவோம்ல, அந்த மாதிரி சவுண்ட் வருமா அது? ஆ super super. Siren siren sound பட்டாசு பிரமாதமா இருக்கு. இது
இது அதே மாதிரி தான் கொஞ்சம் ஃபவுண்டைன் டைப்ல வரும், வந்து சவுண்டு அந்த மாதிரி இருக்கும்.
இது ஒரு சூப்பர் பொண்ணு, அழகான பொண்ணு ஒண்ணு இருக்கு. ஆ தெரியுதா? காட்டுப்பா, நல்லா இதை காட்டுப்பா. நான் முக்கியம் இல்லை, பட்டாசு தான் முக்கியம். இது என்ன பட்டாசு பேர் என்னது?
Musical pop. Musical pop.
Musical pop. சூப்பரா இருக்கா?
ஏப்பா இது என்னப்பா சரக்கு பாட்டிலா இது?
டிசைன்
என்ன ஃபாரின் சரக்கா என்னது? ஓ சூப்பர். என்ன பட்டாசு இது?
இது மேலே போயிடுங்க, ஃபேன்சி போய்
ஓ ஓ ஓ ஏப்பா இதை பார்த்துட்டு ஏதோ தவறா நினைச்சிடாதீங்க, சரியா?
திரு இஞ்சி பென்
இது வந்து இதை இதை கிட்டாப்பா இதை பார்த்தும் தவறா நினைச்சிடாதீங்க, சரியா?
மேலே போய் வெடிக்கும், பூ மாதிரி பந்து மாதிரி வெடிக்கும்.
ரெண்டுமே போதை தரக்கூடிய பொருள் தான். ஆனா இது வந்து இதுக்குள்ள போதை இல்லை, பட்டாசு தான் இருக்கு. இந்த பட்டாசு இதை வரப்பா, இதுலயும் வேற இருக்குதுப்பா. இந்த பட்டாசு தான் உள்ள இருக்கு போல. இது எப்படி வெடிக்கிறது?
மேலே போய் ஹைட்டாக போய் வெடிக்கும், ஹைட்டாக போய் வெடிக்கும் மேலே போயிட்டு.
மேலே போய் பந்து மாதிரி அப்படியே மலை மாதிரி விரியும்.
ஓ மேல போய் வெடிக்கிறது. சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பர். இதை கத்துக்காதீங்க, இதையும் கத்துக்காதீங்க, சரியா? பிரமாதமா இருக்கு. இது
இது ஃபவுண்டைன் டைப் ஃபுல்லாக அந்த சவுண்டு ஸ்டார்
ராக் ஸ்டார். ஆஹ் நல்லா சரசரன்னு வெடிக்கும் போல, குழந்தைங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சூப்பர். Rock star. இது
இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஷாட் மேலே போய்
இருபத்தஞ்சா?
சவுண்ட் விட்டே போகும்.
ஓ இது வந்து இருபத்தஞ்சு ஷாட்டு. டப்பு டப்பு டப்புன்னு ஒண்ணுன்னா வெடிச்சுன்னு போக முடியாது. Super super. இதை போட்டிருக்க இருபத்தஞ்சு ஷாட்டு ரைடர். இது என்னது? இது வேணாம் வேணாம், ரொம்ப வெயிட்டா இருக்குப்பா. இது two forty multi colour shot. Super super. இதெல்லாம் வச்சு வெடிச்சாக்க நல்லா பிரம்மாண்டமா தெரியும்.
இரநூத்தி நாற்பது வெடி வெடிக்கும்.
ஆ சூப்பர். இருநூத்தி நாற்பது வெடி இருக்குது இதுல. இது ஒன் டுவெண்ட்டி போல. Super super. ஆ இவர் ஒரு ஃபோர் டுவெண்ட்டி, ஆனா இந்த பட்டாசு பேரு ஒன் டுவெண்ட்டி. சூப்பரா இருக்கு.
இந்த அடை பேரு டபுள் இது ரெண்டு இது.
ஆ பிங் பாங். ஆ பிங் பாங் இந்த பட்டாசு பேரு. இது எப்படி வெடிக்கிறது?
இதே ஸ்கை ஷாட்
அப்படியா? Super super. மேல போய் கலர் கலரா வெடிக்கும் போல, அருமையா இருக்கு. இது என்ன பட்டாசு?
சவுண்டு நல்லா சவுண்டு விட்டு ஃபவுண்டைன் டைப்ல வரும். ஏழு சவுண்ட் ஏழு கலர் வரும், ஒன்று ஒன்று தனித்தனியாக வரும்.
ஓ ஓ ஓ Super super. இது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் போல இது. இது என்ன?
இது வந்து பேப்பர் ஷாட்ண்ணே, பேப்பர் ஷாட் ஒரு கிலோ
அவெஞ்சர்ஸ் பேப்பர் ஷர்ட்னா அப்படி?
பேப்பர் உள்ள ஃபுல்லாக பேப்பர் சுற்றி இருக்கும்.
ஆ
ஒரு தடவை வச்சா போதும், ஃபுல்லாமே பேப்பர் கவர் குப்பை இருந்தால்
பொல்யூஷன் கம்மியாகுமா? பாருங்க, பொல்யூஷன் கம்மியாகிறதுக்காக பொல்யூஷன் கம்மியாகிறதுக்காக உள்ள ஃபுல்லா பேப்பர் சுத்தி வச்சிருக்க பட்டாசு இது. அவெஞ்சர்ஸ் பேப்பர் பாம் போட்டிருக்கு. ஸோ இப்போ பொல்யூஷன் கம்மி பண்றதுக்காக இதை பயன்படுத்தலாம்னு நினைக்கிறேன். சூப்பர்.
மாசு கட்டு
நூறு ரூபா.
எல்லாமே தான்.
அடியால். இதுவும் பேப்பர் பாம்பு தான். ஃபுல்லா பேப்பர் தான் சுத்தி இருக்குது, போட்டிருக்குது இதுல. பரவாயில்ல ஆனந்த், சூப்பர். அதாவது மக்கள் மேல மக்கள் மேல அக்கறை உள்ளதுனால பொல்யூஷனையும் பாதுகாக்கணும் என்ற ஒரு எண்ணத்துல பேப்பர் பாம்பும் வச்சிருக்காரு. மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இது பணம் வெடி,
பாம்பு எதுல வைக்கணுமோ அதுல வைங்க, சரியா? இது ஒரு பெரிய பிசினஸ் மேன் ஆச்சா?
ஃபுல்லாக பணமாக விழுவும் வெடியை போட்டால்.
ஆ அப்படியா?
ஒரு ரெண்டாயிரம் தாள், இந்த தாள் ஒரிஜினல் தாள் கிடையாது, வேற தம்பி தாள்.
ஆ ஆ. இவர் பேர் என்ன?
அம்பானி.
அம்பானி. அம்பானி ஐயா அவர்களை வச்சு ஒரு பட்டாசு இது வெடிச்ச உடனே உள்ள இருந்து பேப்பர் வந்து பேப்பருக்கு மேல பணமா வருமா? பரவாயில்லையா? சூப்பர். இது பாருங்க.
இந்த மாதிரி தாள் இந்த
ஆ காந்தி ஐயா படம் போட்டிருக்கு, ஓகே. அமிதாப் பச்சன்ல போட்டுக்கிறாங்க ரெண்டாயிரம் பணத்துல. பரவாயில்ல, நல்லா வித்தியாசமா இருக்கு. சூப்பர். ஷாருக் கான்லாம் இருக்காரு. வாபா வாபா, ஒருத்தராச்சும் கை தட்டினியா? சட்டு வெந்து தணிந்தது காடு. எப்படி வெந்து தணிந்தது காடு? ஆனந்துக்கு வணக்கத்தை போடு.
சங்கர்லிங்கம் ஐயா, சங்கர்லிங்கம் அண்ணன். இந்த நான் என் கடை அங்கே, இது அண்ணன் கடை.
ஓ அப்படியா?
இல்லை இல்லை, ரெண்டுமே ஒன்று தான் எல்லாமே. இருந்தாலும் அந்த அண்ணன் பேர் அண்ணன் பேர் வந்து சங்கர்லிங்கமா நான் சங்கர்லிங்கம் சங்கர்லிங்கம்.
ஓ ஓ சரி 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 சரி.
ஆ, இன்னைக்கு கூட கொஞ்சம் தூக்கி விடணும்ண்ணா.
ம் இது என்ன சுறுசுறுத்தி யாருது?
கை கேண்டில் கையில் வச்சு
ஓ கையில பிடிக்கிறது பென்சில் வெடி. ஆ பென்சில் வெடி சூப்பர். இது என்னப்பா எல்லோ கேண்டிலா? தம்பி இது என்ன?
இதுதான் கேண்டில்ண்ணா. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா அந்த கையில் வச்ச போகிறோம்.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு. இது
ஃபுல்லாக ஹெலிகாப்டர்ண்ணா. நீங்கள் வச்சா அப்புறம் கலரில் மேலே போகும் நைட்டு.
எப்பா இதுக்கு பேர் ஹெலிகாப்டர் பட்டாசு. பத்த வச்சான சர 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 சரன்னு மேலே போகுமா? சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா. அந்த பொண்ணு பிக் பாஸ்ல அந்த பொண்ணு தானே?
ஆமாம் ஆமாம்.
இந்த ரைன் என்ன பட்டாசு பேரு? Rainy shiny. Super super. டேய் இந்த பொண்ணுக்கு இப்படி இருக்கும் க்ளோஸ்ல போறியா? ஆ
நீங்கள் பசங்க குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க ரெண்டு பேர்.
ஆ ஆ
அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் அவங்களாம் பேசி எவ்வளோ ரேட் எப்படின்னா இருக்குது, ஓகேவா?
ஆ ஆ சரி. இது இது உள்ள என்னது?
எல்லாமே தமிழ் எல்லாமே
சிறுசுருத்தி, சிறுசுருத்தி கம்பி உள்ள இருக்கான். Super super. ஆ சூப்பர்ப்பா. என்னப்பா போடுறது? Big Boss, Big Boss. இது வந்து
இந்த பாக்ஸ் வெளியில் வாங்கினா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ஆ
நம்ம கடையில் அஞ்சாறு வருஷத்தை அடி எடுத்து வச்சதுனால ஒன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும்.
வெளியில வாங்கினாக்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வருமா. இப்போ இந்த நம்ம கடையில வாங்குறதுனால ஆயிரத்தி அறுநூறு.
அறநூறுவா இல்லை
சூப்பர் சூப்பர். இதுல நிறைய பட்டாசு இருக்கும் போலயா.
ஐம்பத்தோரு ஐட்டம் இருக்கும்.
நல்லா வெயிட், ஐம்பத்தோரு ஐட்டம்.
ஆமாம்,
சூப்பர் சூப்பர். ஐம்பத்தூர்ல ஐம்பத்தோரு ஐட்டம்.
ஐம்பத்தோரு ஐட்டம்.
அப்படி போடு. ஆ ஆமா,
முப்பத்தாறு ஐட்டம்
இது முப்பத்தாறு ஐட்டமா? இது முப்பத்தாறு ஐட்டம். Super super.
வெளியில ஆயிரத்தி நூறுரூவா வரும்.
ஆ
நம்மகிட்ட தொள்ளாயிரம் ரூபா எண்ணூறுரூவா வரும்.
வெளியில வாங்கினா ஆயிரத்தி நூறு ரூபாய் வருமா. இங்க நம்ம கடையில வாங்கினாக்கா எட்நூறு ரூபாய். சூப்பர். இதா இது வந்து இருபத்தஞ்சு ஐட்டம் இருக்கு உள்ள, இருபத்தஞ்சு ஐட்டம் இருக்கு உள்ள.
வெளியில எழுநூறுவா வரும். நம்மள்ட்ட ஐநூத்தி இருபது.
ஓகே. வெளியில வாங்கினா எழுநூறு ரூபாய் அது. நம்ம கடையில வந்து வாங்கினாக்கா ஐநூத்தி இருபது ரூபா. சூப்பர். எல்லாமே விலை கம்மியா இருக்கு இங்க. நான் கூட ஏதோ விலை ஜாஸ்தியா இருக்கும் போல அப்படின்னு நினைச்சேன்.
எல்லாமே கிலோ கணக்கு தான், எதுவுமே செப்பரேட் இல்லை, எல்லாமே கிலோ கணக்கு.
ஓ ஓ ஓ ஓ ஓ
இது சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஒரு நாலாவது வருஷமும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு மெயின் பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டையில் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் இது திருமலை வாயில், சூளைமேடு,
ஆ சைதாப்பேட்டை, திருமுல்லை வாயில், சூளமேடு, போரூர், நாலு பிரான்ச்சில் நாலு பிரான்ச்சில் தம்பி ஆனந்த் அவர்கள் கடை வச்சிருக்காரு.
சூளைமேடு, போரூர்.
வாழ்த்துக்கள்.
Thanks.
ஏன்னா இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் எதனா ஒன்று பண்ணி முன்னுக்கு வர்றதுக்கு பார்க்கணும். அதற்கு ஒரு உதாரணம் நம்ம ஆனந்த சொல்லலாம். வாழ்த்துக்கள் ஆனந்த், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப ஐநூறு ரூபாய்க்கு நான் இப்படின்னா ஆனால் அந்த நீ எடை போடுங்க, எடை போடுங்க.
ஓ, எடை போட்டு தான் கொடுக்குறீங்க?
ஆமாம் ஆமாம், ரேடியோ ஆஃப் பண்ணுங்க.
ரேடியோவை கட் பண்ணுங்கப்பா. இது வாங்கியிருக்காங்களா?
ஆமாம், வாங்கியிருக்காங்க.
பாத்தியாப்பா?
வாங்க பாருங்க, பாப்பா வாங்கியிருக்காங்க.
சூப்பர். பாப்பா, இந்த பட்டாசு நீங்க தான் வாங்கிருக்கீங்களா? சூப்பர், வாழ்த்துக்கள். எல்லா பட்டாசும் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ஓகே. இதுல நான் ஹெலிகாப்டர் போல இந்த பட்டாசு ப- பத்த வச்சுட்டு ஸ்கூலுக்கு ஹெலிகாப்டர்ல போய் இறங்கிடுவீங்களா? Super super. இல்ல உங்களுக்கு பிடிச்ச பட்டாசு தான் இருக்கு. ஒரு டபிள்யூ டபிள்யூ எஃப்ல வராரு. சூப்பர். நீங்க யார் கூட வந்தீங்க? எங்க அப்பா? நீங்க தானா? பரவாயில்ல, குழந்தைங்கள வ- பட்டாசுலாம் வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துறீங்க இல்லையா? பரவாயில்ல. எல்லாம் உங்க வீடு அங்க பக்கத்துலயே ரொம்ப தூரமா? அப்படியா? சூப்பர். சரி சரி. எப்படி ரேட்லாம் எப்படி இருக்குங்க?
பரவாயில்ல சார்,
ஆ, மற்ற இடத்த விட கம்மியா இருக்கா?
கம்மியாக இருக்கு. ஃபஸ்ட் டைம் தானே போட்டிருக்காங்க.
Okay okay. ஏன்னா வருஷத்துல ஒரு தடவை தான் தீபாவளி வருது. குழந்தைங்களை சந்தோஷப்படுத்துறது தானே. அப்புறம் இந்த சந்தோஷம் கூட இல்லைன்னா அப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கான அப்பா அம்மாவா இருந்து என்ன பிரயோஜனம் இல்லையா? Super super. எல்லா விலையும் கம்மியா தான் இருக்குப்பா.
பரவாயில்ல பரவாயில்ல.
டேய் அறிந்து போகும்போது நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கிறீங்க. ஆ? ஏன்னா நம்ம ஏரியால எல்லாம் விலை ஜாஸ்தியா இருக்கு, இங்க எல்லாம் கம்மியா இருக்கு. Super super. ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. என்ஜாய் பட்டாசு தான், புரியுதா? பட்டாசுனாலே என்ஜாய் தான். இதுல என்ன ஒண்ணுனாக்கா கடை பேரே என்ஜாய்னு வச்சிருக்காங்க இல்லையா? வெந்து தணிந்தது காடு, என்ஜாய் பட்டாசுக்கு வணக்கத்தை போடு. வாங்கடா தம்பிங்களா, நல்லா இருக்கீங்களாப்பா? போட்டோ எடுக்கணுமா?
ஆமா, அப்படியே அண்ணன்.
வாங்க ஐயா. வெந்து தணிந்தது காடு, என்ஜாய் பட்டாசுக்கு வணக்கத்தை போடு. சூப்பர் சார், நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏதோ விலையெல்லாம் ஜாஸ்தி. ஏன்னா கடையை பார்த்தோம்னா பிரம்மாண்டமா இருக்கும், ஏதோ விலை ஜாஸ்தியா இருக்கும் போல நினைச்சேன். கம்மியா இருக்கு, சூப்பரா இருக்கு. அதே மாதிரி வ- வ- மக்களை வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியால தான் கடை பேரும் என்ஜாய்னே வச்சுட்டீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். உங்க எண்ணத்துக்கு எல்லாம் நல்லதே நடக்கும், சரிங்களா? அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு.
அண்ணா ஒரு நிமிஷம்.
ம்
நாலு பிரான்ச், நாலு பிரான்ச் அது மட்டும் நாலு பிரான்ச், நாலு பிரான்ச் நம்ம அந்த இடம் சைடாப்பேட்டை.
ம் ஆ
இப்போ எங்க எழுதுனா தம்பி? நாலு இடத்துல திருமுல்லை வாயில, திருமுல்லை வாயில இது இந்த இடம், இந்த இடம் சைதநாதன், இது சூளைமேடு, இது வந்து போரூர்.
போரூரா?
போரூர்ல சீனிவாசன், சூளைமேடுல ஸ்பீட் ஆனந்த்.
ஓ ஓ.
ஆனந்த் ஸ்பீட் ஆனந்த் கொஞ்சம் ஹைலைட் பண்ணு.
இப்போ ஆ, ரசிகர்களே
இது வெங்கட் வெங்கடேஷ் சங்கரலிங்கம்.
இப்போ பாருங்க, இந்த என்ஜாய் பட்டாசு கடை வந்து நாலு இடத்துல பிரான்ச் இருக்கு. ஒண்ணு வந்து திருமுல்லை வாயில், இப்ப நான் இருக்கிற இடம், கணேஷ் பாண்டியன் அவர்கள். யாருது?
தம்பினா
சத்யா மொபைல் கடை எதிரில். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இளைஞர்களுக்கு எப்பவுமே இந்த கூல் சுரேஷ் வந்து சப்போர்ட்டா இருப்பான். தொண தொணன்னு பேசுங்கப்பா, தொண தொணன்னு பேசுங்க. அதே மாதிரி சைதாப்பேட்டையில இருக்கு
வெங்கடேஷ்
சைதாப்பேட்டையில இருக்கு நம்ம இந்த கடையை. Kodambakkam road, west Mambalam, Mettupalayam market பக்கத்துல.
வெங்கடேஷ்
அங்க போனாலும் வந்து சீப் அண்ட் பெஸ்டா பாத்துக்கலாம். வெங்கடேஷ்னா யாரு?
வெங்கடேஷ் அவர் அங்கே இருக்காப்புல கடையில்.
ஓ, இது எதுவும் எழுத காணுமா? அப்புறம் ஸ்பீடு ஆனந்த், அது யாரு?
நான்
ஸ்பீடு ஆனந்த் சூளைமேடு நண்பர், எனக்கு நீண்ட கால நண்பர். என்கிட்ட வந்து சொன்னாரு, நான் இந்த வருஷம் வந்து ஒரு பட்டாசு கடை போடுறேன், நீங்க வந்து போனி பண்ணி கடையை ஓபன் பண்ணி கொடுங்கண்ணா அப்படின்னாரு. உங்களுடைய எண்ணத்துக்கு இதெல்லாம் நல்லதே நடக்கும்.
சீனியர் ஐநூறுரூவா வந்துருக்கு. ஐநூறுரூவா, எட்நூறு, இரநூறு, எட்நூறுவா வரும்.
போரூர்லயும் இருக்கு, போரூர் சிக்னலு.
சீனியர்
ஆஹ் அது வந்து சீனிவாசன் தான் ஓனரா? வாங்க, வாழ்த்துக்கள். நான் வரும்போதுல இருந்து இவரை கவனிச்சேன். ஏன்னா சட்டையெல்லாம் நல்லா பளிச்சுன்னு போட்டுனேன், நல்லா என்கரேஜ் பண்ண மாதிரியே இருந்தாரு. வெந்து தணிந்தது காடு, சீனுக்கு வணக்கத்தை போடு. வெந்து தணிந்தது காடு, இந்த என்ஜாய் பட்டாசுக்கு வணக்கத்தை போடு. சூப்பர் சூப்பர், பரவாயில்ல, வியாபாரம் நல்லா இருக்கு போலயா லிஸ்ட் பார்க்கும்போது. அடுத்த தீபாவளிக்கு நல்ல ஒரு பெரிய மால் போடணும், சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எல்லாம் கடவுளோட ஆசீர்வாதத்துல எல்லாம் நல்லதே நடக்கும். வாங்க.
வேற என்ன பேசணும்?
இப்போ நான் கெஸ்டா வர்றதுனால ஒரு மாலை வாங்கியிருந்தாங்க. உடனே நீங்க கேட்பீங்க, என்ன ஒரு மாலையே எல்லாருக்கும் போறாருன்னு. மாலைக்கு ஆசைப்படுறவன் கூல் சுரேஷ் இல்ல, சரியா? ஏன்னாக்கா என்னுடைய வளர்ப்பு அப்படி. நான் டி ஆர் அவர்களின் வளர்ப்பு, எஸ் டி ஆர் அவர்களின் உடன் பிறப்பு, இதற்கு யாரும் தெரிவிக்க முடியாது மறுப்பு. கை தட்ட வேண்டியது உங்க பொறுப்பு. இதே மாதிரியா சீனுக்கு போட்டு வாங்க சீனை. வாழ்த்துக்கள். வேற யாருக்கும் பண்ணுமா?
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். எல்லாருக்கும் ஒரு மாலை எல்லாருக்கும் சைசமா பங்கிட்டாச்சு. இந்த என்ஜாய் பட்டாசு கடைக்கு வந்ததுல ரொம்ப சந்தோஷம் மக்களே. இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க, ஆஹ் இது இல்ல இல்ல ஆமா, ஆவடி, அம்பத்தூர், அம்பத்தூர் ஓட்டி, திருமுல்லை வாயில் இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் வந்து நம்ம என்ஜாய் பட்டாசு கடையில வந்து வாங்கி நம்ம தீபாவளியை நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
திருமலை ஆவடி, திருமலை,
அதே மாதிரி சைதாப்பேட்டை சர்க்கிள்ல உள்ளவங்க, போரூர் சர்க்கிள்ல உள்ளவங்க, ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்த அந்த அந்தந்த சர்க்கிள்ல உள்ள கடையில போய் வாங்கி, சூளைமேட்ல இருக்க பிரான்ச்லயும் போய் வாங்கி சந்தோஷமா தீபாவளியை கொண்டாடுங்க. சேஃப்டியா கொண்டாடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். என்னடா தம்பி, கரெக்டா இல்லையா? அதனால அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த தீபாவளி நாள்ல உங்களை எல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். மற்றும் இனிய ஒரு நாள்ல உங்களை வந்து சந்திக்கிறேன், சரியா? திருப்பி காட்டு தம்பிங்களெல்லாம், எல்லா முகரக்கட்டையும் காட்டு, திருப்பி எல்லாம் ஓடி ஓடிடுறாங்க பாரு. எல்லாரையும் காட்டு, எல்லாரையும் காட்டு. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.